அந்த கிரீன் எல்லோவுமா பிசைஞ்சு வச்சிருக்கியே, அது என்னது?
யோ, பேசாம சாப்பிடியா?
யோ, சொல்லியா? சொன்னா நீ எல்லாம் தேஞ்சு போயிடுவியா?
ஹலோ மக்களே, வணக்கம். If you are a foodie, please save this video. ஏன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மதுரையில் தவற விடக்கூடாத முக்கியமான மூன்று non veg hotels. There is no any particular order. First கடையை பார்க்கலாமா? இது மதுரை போஸ் கறிக்கடை. பாப்புலராக கூரைக்கடைன்னு சொல்லுவாங்க. கூரைக்கடை ஸ்பெஷல் பன் பரோட்டா, கிழி பரோட்டா அண்டு கொத்து பரோட்டா. இதோட ஸ்பெஷலாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன பார்க்கலாமா? இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை ரோடு சாத்தமங்கலத்தில் இருக்கு. லேண்ட்மார்க்னா அண்ணா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில். இந்த மெனு போர்டை பார்த்தீங்கன்னா தெரியும், சிக்கன் மட்டன் ஐட்டம்ஸில் இங்கே கிடைக்காததே இல்லைன்னு சொல்லலாம். இந்த கடையோட சிக்னேச்சர் டிஷ் அப்படின்னு பார்த்தா மட்டன் சுக்கா, கிளி பரோட்டா, கறி தோசை அண்டு கொத்து பரோட்டா. ரெண்டு நிமிஷம் அப்படியே அங்கே நின்று அங்கே செய்கிற ப்ராசஸை பார்க்குறதே ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ்.
இது என்ன சால்னாங்க? நாட்டுக்கோழி.
எலும்பு குழம்பு, அது பெப்பர் கிரேவி.
எலும்பு குழம்பு, அது பெப்பர் கிரேவியா?
மிளகு மிளகு.
ஓகே.
இது மட்டன் சுக்கா.
மட்டன் சுக்காவா? இது பெப்பர் சிக்கன். ஓகே.
இந்த கடை இந்த இடத்துல கடந்த நாற்பது வருடமா இயங்கி வருது. இதை கூரை கடை அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடி கூரையா போட்டிருந்திருக்காங்க. இப்போ வந்து அதை கொஞ்சம் மாடர்னைஸ் பண்ணியிருக்காங்க. காலையில கறிக்கடையாகவும் மதியம் பன்னெண்டரை மணியிலிருந்து இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் ஹோட்டலா இங்க இயங்கி வருது. இதோட ஒரு பிரான்ச் இங்க சாத்தமங்கலம் அண்ணா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலயும் இன்னொன்னு கோச்சடையில இருக்கிறதா சொன்னாங்க. இந்த கடையோட சிக்னேச்சர் டிஷ்ஷான கிளி பரோட்டா, பன் பரோட்டா தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூட நானே, எதுவோ வேணாமே வேணாமே முடிவும் கூட தானே.
வெயிட்டிங் டைம் ஓவர். எங்களோட டிஷ் வந்துருச்சு. This is mutton chukka. பன் பரோட்டாவுக்கு மூணு சால்னா கொடுக்குறாங்க. நாட்டுக்கோழி குழம்பு, எலும்பு குழம்பு அண்ட் மிளகு குழம்பு. காக்டைல் மாதிரி மூணையும் மிக்ஸ் பண்ணி பரோட்டாவை பிச்சு போட்டு கூட சாப்பிடலாம். ஸோ நான் ஒவ்வொரு குழம்போட டேஸ்ட் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் தனித்தனியாக டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். உண்மையிலேயே டேஸ்ட் வேற லெவலில் இருந்ததுங்க.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
Next items are lined up. Curry dosa
Paper roast. This paper ரோஸ்டா? இது பேப்பர் ரோஸ்டாடா?
and கிளி பரோட்டா. இங்கே கிளி பரோட்டானும் சொல்கிறாங்க, வாழை இலை பரோட்டானும் ரெஃபர் பண்ணுறாங்க. உண்மையிலேயே அந்த ஃப்ளேவர் அல்ட்டியாக இருந்தது. அது எடுக்கிறதுக்குள்ளார ரெண்டு மூணு இடத்துல சுட்டுக்கிட்டேன். அந்த வாழை இலையிலிருந்து நூலை பிரித்து எடுக்கிறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆயிடுச்சு.
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
அவர் சுட சுட தோசைக்கல்ல இருந்து அப்படியே கொண்டு வந்து வச்சிருந்தாரு. இது யூஸ்வலாக எப்படி பண்ணுவாங்கன்னு அவங்கள்ட்ட செய்முறை கேட்டிருந்தேன். ஸோ பரோட்டா பிச்சு போட்டு, ஸோ சிக்கன் சால்னா சிக்கன் பீசஸ் போட்டுட்டு ஆனியன், டொமேட்டோ அண்ட் கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு இலையில வச்சு மூடி அதை தோசைக்கல்ல வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு எடுக்கிறாங்க. அப்பப்போ அது மேலே தண்ணியை ஸ்ப்ரே பண்ணுறாங்க. ஸோ அதனால அந்த வாழை இலையோட ஃப்ளேவரும் அந்த சிக்கன் பீசஸ் அண்ட் பரோட்டாவில் இறங்கி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் taste அல்ட்டியாக இருந்தது.
கிழி பரோட்டாவோட பெயர் காரணம் கேட்கும் போது வேற லெவல்ல இருந்ததுங்க. அதாவது அந்த காலத்துல பொற்கிழி அப்படின்னு சொல்லி ஒரு முடிப்பா கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி பரோட்டாவை இங்க பொட்டலம் கட்டி கொடுக்கறதுனால கிழி பரோட்டா. எப்படி பெயர் காரணம் சூப்பர் இல்ல?
கடை ambience ரொம்ப நல்லா இருக்கு. At any point of time ஒரு thirty to forty members accommodate பண்ற மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கு. பட் டேக்அவே நிறைய வந்து வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் மெனு போர்டில் காட்டின மாதிரி சிக்கன் மட்டன் ஐட்டம்ஸ்ல எல்லா வெரைட்டியும் இங்கே கிடைக்குது. நீங்கள் மதுரை வந்தீங்கன்னா தவறாம இங்கே வந்து ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ உங்களுடைய ரெஃபரன்ஸ்க்காக நான் இங்கே பில்லை ஃப்ளாஷ் பண்ணுறேன்.
நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது மதுரை அம்சவல்லி பவன். இந்த ஹோட்டல்ல என்னென்ன ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் அப்படின்னு பார்த்தா மிளகாப்பொடி சிக்கன், மட்டன் பிரியாணி, குழம்பு பரோட்டா அண்ட் மட்டன் கீமா பால்ஸ். என்ன ஆரம்பிக்கலாமா?
தங்கம் உருகுதே, அங்கம் கரையுதே, வெட்கம் உடையுதே, முத்தம் தொடருதே, சொக்கில் தானே போகிறேனே மாமா கொஞ்ச நாளா.
Madurai, food capital of Tamil Nadu. Madurai known for its rich cultural heritage, timeless traditions and of course mouth watery street foods, especially parotas and curry dosa. ஒரு ஊரை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா அந்த ஊர்ல இருக்கிற பண்பாடு, கலாச்சாரம், மக்களின் வாழ்க்கை முறை, திருவிழாக்கள், தெரு உணவுகள், இவையே அந்த ஊரின் உண்மையான ஆன்மா. இதை பற்றி தெரிந்து கொள்ளத்தான் நாம் இன்று பயணிக்கிறோம். இன்னைக்கு நம்ம செலக்ட் பண்ணது மதுரை அம்சவல்லி பவன். கீழவெளி வீதி ராஜ்மஹாலுக்கு பக்கத்துல இருக்கு. நாங்க மதுரைக்கு போறோம் அப்படின்னு பிளான் பண்ணதுமே ஒரு நாள் லஞ்சு கண்டிப்பா அம்சவல்லி பவன்ல தான் சாப்பிடணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிட்டோம்.
ஆடுறா சக்க அரசக்க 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 அரசக்க.
ரிவ்யூல பார்க்கும்போது அம்சவல்லி பவன் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா குழம்பு பரோட்டா, மிளகாப்பொடி சிக்கன், மட்டன் பிரியாணி அண்ட் ஃபைனலாக கிரேப் ஜூஸ். அதெல்லாம் தான் இன்னைக்கு லஞ்சில் இடம் பெற போகுது. வாங்க அதை taste பண்ணி பார்க்கலாம்.
கடையோட ambience ரொம்ப நல்லா இருந்தது. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு ரெண்டு ஃப்ளோர்ஸ் இருக்கு. நாங்கள் போனது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல திருமலை நாயக்கர் மஹாலோட மினியேச்சர் அப்படியே மேலே பண்ணியிருந்தாங்க. ஏசி ஹால், ஸோ வெயிலுக்கு நல்லா இதமாக இருந்தது. நாங்கள் போயிட்டு ஆர்டர் பண்ணிட்டு ஃபுட்டுக்காக வெயிட்டிங். இலையெல்லாம் குளிப்பாட்டி ரெடி பண்ணியாச்சு.
அவ்வளோதான். வெர்டிக்கலாக எடுத்துருக்க.
எங்கள் ஃபுட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தது மட்டன் கோலா உருண்டை, மட்டன் பிரியாணி அண்டு குழம்பு பரோட்டா. குழம்பு பரோட்டா அப்படிங்கிறது கொத்து பரோட்டாவோட இன்னொரு வெர்ஷன் மாதிரி இருந்தது.
இது வந்து குழம்பு பரோட்டா, இது Mutton biryani.
நெக்ஸ்ட் வந்து mutton biryani.
Okay.
Usually mutton biryani நமக்கு வந்து ஒரு கப்பில் கொடுப்பாங்க. பட் இங்கே வந்து மட்டன் பிரியாணி ஒரு சின்ன plate. This is our special item, குழம்பு பரோட்டா. டெக்ஸ்சர் அண்ட் taste ரெண்டுமே சூப்பராக இருந்தது. This is not kothu parotta. So இதில் எக் இல்லை. ஸோ அவங்க சிக்கன் சால்னா போட்டு அதில் பரோட்டாவை பிச்சு போட்டு அடிஷ்னலாக வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி இதெல்லாம் போட்டு ஒரு மாதிரி செமி சாலிட் கண்டிஷனில் தான் கொடுக்குறாங்க. பட் taste எக்ஸலண்ட்டாக இருந்தது. யூஸ்வலி நம்ம ட்ரையாக கொத்து பரோட்டா சாப்பிடுவோம். இதோட டெக்ஸ்சர் வந்து கொஞ்சம் செமி சாலிடாக குழம்போட வாசனை தூக்கலாக இருந்தது. Rate is quite pocket friendly. நான் ஃபைனலாக ரேட்டை டிஸ்பிளே பண்ணுறேன். Quantity is also very decent. ஒரு பிளேட் ஒருத்தருக்கு தாராளமாக போதும். This is our next favourite item, மிளகாய் பொடி சிக்கன். இந்த கேஎஃப்சியில் மட்டும்தான் கிறிஸ்பி சிக்கன் கிடைக்குமா? நம்மளோட பாரம்பரிய உணவு அது மாதிரி பண்ண முடியாதா? ஸோ அதுக்கு போட்டியாக வந்தது தான் இந்த மிளகாய் பொடி சிக்கன் அப்படின்னு நினைக்கிறேன். கலர் தான் ரெட்டிஷாக இருந்தது, that not too much of காரம். பட் சாப்பிட்றதுக்கு சூப்பர் டேஸ்டாக இருந்தது. நல்லா வெந்திருந்தது. நம்ம எடுக்கும் போது லேயர்டாக வந்துச்சு. நல்லா மழை பெய்யும் போது ஒரு பிளேட் மிளகாப்பொடி சிக்கன், ஒரு கப் டீ செமையாக இருக்கும். Final touch grape juice. அங்கே எல்லாருமே கிரேப் ஜூஸ் ஃபைனலாக வாங்கி ஒரு கல்ப் அடிச்சுட்டு தான் போகிறாங்க. இது மட்டும் தான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ்னு நான் ஃபீல் பண்ணுறேன், ஒன் ஃபார்ட்டி ருபீஸ். மற்ற ஐட்டம்லாம் more or less normal rate தான். Rate wise good, taste wise super. நீங்கள் மதுரை வந்தீங்கன்னா கண்டிப்பாக அம்சவல்லி பவனில் either lunch or dinner try பண்ணுங்க. அந்த சுவை உங்கள் நாவில் நின்று நாட்டியமாடும்.
நம்ம லிஸ்ட்ல அடுத்து இருக்கிறது மதுரை சிம்மக்கல் கோனார் கடை. கோனார் கடை அப்படின்னு சொன்னதுமே நமக்கு ஞாபகம் வருது கோனார் கடை கறி தோசை. மட்டன் கறி தோசையும் இருக்கு, சிக்கன் கறி தோசையும் இருக்கு. நான் ஆர்டர் பண்ணியிருந்தது சிக்கன் கறி தோசை ப்ளஸ் கொத்து பரோட்டா. Another two to three minutes என்னோட விர்ச்சுவலாக இந்த தோசையை டேஸ்ட் பண்ண நீங்கள் ரெடியா? Then come on. தெருவோர கடையிலே வரக்கூடிய தோசையின் வாசனை ஒரு கவிஞருக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சான். அதுபோல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சந்தோஷம். மதுரைன்னு சொன்னாலே கோயில்களின் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில மீனாட்சி அம்மன் கோயில் உட்பட பல பிரசித்தி பெற்ற கோயில்கள் இங்க இருக்கு. கோயில்களுக்கு அடுத்தபடியா மதுரைக்கு புகழ் தேடி தருபவை என்று சொல்லக்கூடியது இங்க கிடைக்கக்கூடிய விதவிதமான ஆத்தென்டிக் ஃபுட். அந்த வகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டு எண்பத்தி இரண்டு ஆண்டுகளை கடந்து இன்னும் மக்களுடைய ஃபேவரேட் ஷாப்பா இருக்கிறது இந்த கோனார் கடை உணவகம். திரு சுந்தரம் கோனார் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு ஆரம்பிச்சதாகவும் காலப்போக்கில் இதை கோனார் கடைன்னு அழைக்கிறதாகவும் சொல்றாங்க. இந்த கடையோட சிக்னேச்சர் டிஷ் கறி தோசை. நாங்களும் அதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நாங்கள் போனது டவுன் ஹால் ஏரியாவில் இருக்கிற பிரான்ச்சு. ambience ரொம்ப சூப்பராக இருந்தது. சுற்றி மதுரையில் இருக்கக்கூடிய டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் அண்ட் பிளேசஸ் அதோட இம்பார்ட்டன்ஸ் தான் அங்கே நோட் பண்ணியிருந்தாங்க. நான் அப்படியே ஒரு எக் கொத்து பரோட்டா அண்ட் சிக்கன் கறி தோசை ஆர்டர் பண்ணிட்டு ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் எத்தனையோ கொத்து பரோட்டா சாப்பிட்ருக்கேன். ஆனால் மதுரை கொத்து பரோட்டா உண்மையிலேயே வேற லெவலுங்க. அந்த பரோட்டாவோட சாஃப்ட்னஸ், டெக்ஸ்சர், சால்னாவோட அரோமா, அந்த எக் பெப்பர் பவுடர்லாம் போட்டு வர அந்த ஸ்மெல் உண்மையிலேயே வேற லெவல் taste. நெக்ஸ்ட்டு நம்மளோட ஹீரோ சிக்கன் கறி தோசை. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நமக்கு ரெண்டு சால்னா கொடுக்குறாங்க. சிக்கன் சால்னா ஒன்று, மட்டன் சால்னா ஒன்று. ரெண்டுமே சூப்பராக இருக்குது. ரெகுலர் ஆனியன் ஊத்தப்பம் சைஸ் தான். இதுக்கு பேஸ் அப்படின்னு பார்த்தா ஊத்தப்பம் மாவு, அதுக்கு மேலே சால்னா, egg, chicken or mutton gravy, கொஞ்சம் ஆனியன், டொமேட்டோஸ் அண்ட் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு செமையாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. வேற லெவல் taste. லைட்டாக வேணும்னா சிக்கன் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை கொஞ்சம் ஹெவியாக வேணும் அப்படின்னா நம்ம மட்டன் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நகரத்தோட சுவை அதனுடைய தெருக்கல்ல தான் இருக்குது அப்படின்னு ஒரு கவிதையில் படிச்சிருக்கேன். அதுபோல் தூங்கா நகரமான மதுரையோட சுவையை அதனுடைய தெருக்கல்ல ரசிக்க மறக்காதீங்க. For your information, I'm mentioning the rate here. Thanks for choosing my video and thanks for your time. Keep supporting me. See you all in the next video. Until then, take care. Bye bye.